யார் மேலையும் நிரந்தர வெறுப்பு தேவையே இல்லை. யார் மேலையும் நிரந்தர வெறுப்பு தேவையே இல்லை. நேற்று நடந்த ஒரு உண்மையான நிகழ்வு, மலேசியால மஸ்ஜித் இந்தியாங்கிற பகுதியில் ஒரு அம்மா நடந்து போயிட்டு இருக்காங்க. நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு சுவர் கீழே கீழே தரையில ஒரே ஒரு கல்லு பேந்து அந்த அம்மா உள்ள போயிருச்சுனே. கல்லு பேந்து அந்த அம்மா உள்ள போயிருச்சு. நீங்க எல்லாம் ஆச்சரியப்படுவீங்க. ஒன்றரை நாள் ஆயிடுச்சு, அந்த அம்மா உள்ள எங்க இருக்குன்னு தெரியல. அடுத்த நிமிடம் அடுத்த நொடி நிலையற்ற வாழ்வு நம் வாழ்வு. இருக்கிறதுலயே அல்பத்தனமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரன் தான் மனுஷன். ஆனா அவன் பண்ற பந்தா மாதிரி உலகத்துல ஒரு பயலும் பண்ண முடியாது. நான் யார் தெரியுமா அப்படின்னு கேட்கறான்ல. நான் ஒரு தடவை சொன்னேன், சேரை போட்டு உட்காந்து சொல்லுன்னு சொல்லுங்க. பயங்கரமா ரோட்ல கத்துவான், ஸ்டேஜ்ல ஏறி பேச வைங்க. ஏன் கீழே இருக்கிற வேற ஏன் மேடைக்கு வந்தா ஏன் வரல? வராது. ஒன்னே ஒண்ணு சொல்லவா, எது தெரியுமா வீரம்? நாலு பேரை அடிச்சு சாய்க்கிறது இல்ல, கீழ இருந்து சத்தம் போடுறது இல்ல, இல்ல எதிரிகளை வீழ்த்துறது இல்ல. எது தெரியுமா வீரம்? நம்மை பாதுகாப்பவர்களை. யார் நம்ம பாதுகாக்கிறா? அம்மா அப்பா, நம்ம சமூகம். இந்த சமூகம் தான் நம்மளை பாதுகாக்குது. உண்மை அதுதானே. நம்மை பாதுகாக்கிற சமூகத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணம் எவனுக்கு இருக்கிறதோ அவன் என்னை பொறுத்தவரை வீரன், வேற யாருமே கிடையாது. அந்த சிந்தனை நோக்கி தான் போகணும். இங்க நேசிப்பே இல்லையே. அந்த வீடியோ ஒரு மலேசியால இருந்து ஒரு சகோதரர் அமுச்சு வைக்கிறாரு. எனக்கு பார்த்துட்டு அப்படியே ஷாக்கா இருந்தது. அவர் ஒன்றரை நாளா தவறான கருத்துக்களை பரப்பாதீங்கன்னு அரசாங்கம் சார்பா அறிவிக்கப்பட்டிருக்கு, சொல்லியிருக்காங்க. இப்ப வரைக்கும் இது இப்ப கிடைச்சா கிடைச்சாங்களா இல்லைன்னு தெரியல. அந்த அம்மா பாவம், ஒரு நாற்பத்தெட்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி நடந்து போயிட்டு இருந்தவங்க மகிழ்ச்சியா சுற்றுலா பயணின்னு சொல்றாங்க. அந்த அம்மா எங்க இருக்குன்னே தெரியல. வய இங்க வயநாடுல அண்மையில் நடந்த வெள்ளம், இரவு தூங்கிட்டு இருந்தவங்க காலையில கிடையாது, வீடு கிடையாது, நிலம் கிடையாது, அவங்க சொத்து கிடையாது, நகை கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா அவங்க இறந்ததுக்கு அப்புறமும், ஒருவர் இறந்த பிறகும் நாம் அவர்களுடைய வாழ்வை மனசுல வச்சுக்கணும்னா என்ன பண்ணும்? நாலு பேருக்கு பிடிக்கிற மாதிரியாவது வாழ்ந்துட்டு போயிடும். இந்த உலகத்திலேயே ஒரே தெருவிலே இருப்பான், ஒன்பது வருஷம் பேசாம இருப்பான். பா தெய்வம் தெய்வம் இருக்கா இல்லையான்னு கேட்டா அவனை தான் காமிப்பேன், இவெல்லாம் தான் தெய்வம்.
என்ன அநியாயம்! கேட்டா என்னடா சண்டைன்னு கேளுங்க, சண்டையே ஞாபகம் இருக்காது. இது இன்னும் சூப்பர். அது ஒரு எட்டு ஒன்பது வருஷம் இருக்கும் ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை அது ஞாபகம் மென்டலா? சரி பேசு. அதெல்லாம் பேச முடியாது. ஏன் பேச மாட்டேன்? அவன் பேசல, அதனால நான் பேச மாட்டேன். அவர் ஏன் பேசல? அவர் வந்து உக்ரைன் அதிபர், இவர் ரஷ்ய அதிபர். ரெண்டு அதிபர்களும் ஒரே தெருவில் பேசிக்க மாட்டாங்க. இதெல்லாம் வாழ்க்கையா? இதெல்லாம் வாழ்க்கையா? நான் வந்து உட்கார எம்எல்ஏ அண்ணன் சொல்றாரு, உங்க பேச்சையும் கவிஞர் பேச்சையும் கேட்க தான் வந்திருக்கேன், நேத்து நான் பேசுறேன். இவ்வளவுதானே எளிமை. யுகபாரதி அண்ணன் தமிழ்ல இளைஞர்கள்ல கவிதை எழுதுறவங்கள்ல இல்ல தன்னுடைய தமிழின் வழி மொழியின் வழி திரைப்படத்துறையில பாடலாசிரியரா வரணுங்கிற எல்லாத்துக்குமே ஒரு ஆதர்சனமான முகம். நா முத்துக்குமாரனுக்கு அடுத்தது எங்க யுகபாரதி அண்ணன் தான். அவர் அவ்வளவு எளிமையா அறையில உட்கார்ந்து பேசி எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. அவ்வளவு சாதாரணமா, தம்பி அது தம்பி என்ன தம்பி எப்போ வந்தீங்க தம்பி, சாதாரணமா பேசுறார். சில பேர்ன வெறும் ஐநூறு ரூபா வச்சிருக்கான், ஐநூறு ரூபா தான், பத்து பரோட்டா சாப்பிட்டா காலில் போயிடும், மொத்தம் ஐநூறு ரூபா வச்சுட்டு ஏதோ நாகப்பட்டினத்துக்கே ஓனர் மாதிரி நடந்துக்கிறான். என்ன எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம்? பரவாயில்லையா? நாகப்பட்டினத்துல எது பெரிய நகைக்கடை? ஏதோ நகைக்கடை. அந்த நகைக்கடை ஓனர்கிட்ட கேட்குறான், ஐநூறுரூவா தான் பேக்கெட்லேயே இருக்கு, பிஸ்னஸ் பரவாயில்லையாங்கிறான். அவர் மாதிரி அவர் அவர் வந்து பிஸ்னஸ் பண்றவரில் நல்லா போயிட்டு இருக்குன்னு கலெக்டரை பார்த்தா கூட சார் வணக்கம் சார்ட்டு இப்போ கெத்தா போறான். ஒரே ஒரு ஐநூறு ரூபா. நான் ஒன்று சொல்லவா? உங்களிடம் இருக்கிற பணம், உங்களிடம் இருக்கிற அதிகாரம், உங்களிடம் இருக்கிற பெயர், உங்களிடம் இருக்கிற சொத்து, இது எதுவுமே நீங்கள் எதிர்கொள்கிற சராசரி மனிதனுக்கு முக்கியமே இல்லை. உங்களை எதிர்கொள்கிற சராசரி மனிதன் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம், நட்போடு நீங்கள் புன்னகைத்தால் அவன் புன்னகைக்க தயாராக இருக்கிறான். மற்றபடி அவனுக்கு உங்கள்ட்ட இருக்கிற அதிகாரமோ பணமோ தொழிலோ எதை பத்தியுமே கவலை இல்லை. உண்மையா இல்லையா? எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார், டேய் யாருன்னே தெரியாதவங்க கிட்ட அதிக அன்போடு இருறான் பார், யாருன்னே தெரியாதவங்க கிட்ட அதிகமான அன்போட இருப்பார். ஏன்பான்னு கேட்பேன், நீ ரோட்ல மயங்கி விழுந்துட்டீன்னா யாருன்னே தெரியாதவன் தான்டா உன்னை காப்பாத்துவான், உனக்கு தெரிஞ்சவன் பக்கத்துல இருக்க மாட்டான் பார். என்ன அழகான வாக்கியம் பாருங்க.